ஒரு பெண் வந்து திருமணம் முடித்து கணவன் வீட்டுக்கு வந்தோடனே அந்த தொப்புள் கொடி அறுந்துடுச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. பெண்ணுக்கு கணவன் வீடு எந்த அளவுக்கு முக்கியமோ அது போல தான் தாய் வீடும். அப்போது ஒரு தாய் வீட்டில் பாதிப்பு இருந்தாலும் கூட அந்த பெண்ணுக்கு பிறக்கக்கூடிய,
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நாங்கள் ஈரோடு மாவட்டத்தில் ஒரு வீடு வாஸ்து பார்க்க போயிருந்தோம். அந்த பெண்ணுக்கு வந்து தீராத நோய், எல்லாத்தையுமே பார்த்து அவங்களால முடியல. கடைசி கட்டம் முயற்சி செய்து பார்க்கலாம் அப்படின்னு தான். அப்புறம் அவங்ககிட்ட உட்காந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். சரி, உங்கள் வீட்டை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டை கேட்டால், அவங்க வீட்டில் இப்போது தாய் வழி வீடு வந்து வடமேற்கு வாயுமூலை ரோடு குத்தலோ இல்லை ரோடு பார்வை இருந்துச்சுன்னா, தாய்க்கு முதல் குழந்தை ஆண் குழந்தையாக இருந்துச்சுன்னா அந்த பையன் நூறு சதவீதம். நம்ம வந்து தந்தை வழி வீடவே பார்த்துட்டு இருக்கக்கூடாது, தாய் வழி வீடும் அவசியம் என்பதை உணர்ந்து பார்க்கணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
வணக்கம் சார்.
குரு வாழ்க, குருவே துணை.
தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். வாஸ்துல வந்துட்டு என்ன என்ன நம்மளுக்கு என்னென்ன கேள்விகள் இருந்தாலும் அதை உங்ககிட்ட கேட்க சொல்லியிருக்கீங்க. அதுக்கான தெளிவான பதில் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, சில வீடுகளில் பார்த்தா சார் குழந்தை பிறந்திருப்பாங்க. பிறந்ததுல இருந்தே அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு சளி பிடிக்கிறதா இருக்கட்டும், அழுதுகிட்டே இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா உடம்பு முடிய வந்துடும். பெற்றவங்களுக்கு என்ன தெரியும், மந்திரிக்க கூட்டிகிட்டு போகிறேன், கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், டாக்டர் கிட்ட பேய்க்கும் பார்ப்போம் நோய்க்கும் பார்ப்போம்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருப்பாங்க. இந்த தீராத நோய் தீராத நோய் குழந்தைங்களுக்கு வர்றதுக்கு என்ன காரணம் சார்? அதுக்கு வாஸ்துக்கு சம்பந்தம் இருக்கா, இல்லை அதுக்கு வேற ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? அதை மக்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
ஒரு விஷயம், வாஸ்துல parikaram அப்படிங்கிறது கிடையாது.
சரி,
இது எப்போவுமே பரிகாரத்தை நம்பி யாரும் ஏமாற வேண்டாம். அது முழுமையான பொய்யான தகவல். வாஸ்துல வந்து பரிகாரமே இல்லை. இப்போது இது நீங்கள் கேட்ட கேள்வி ஒரு அற்புதமான கேள்வி. இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே குழந்தைகளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம மருத்துவமனைக்கு போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம யார்கிட்டவாச்சும் குறி கேட்க போகிறது, மந்திரிக்க போகிறது, திண்ணீர் போகிறது, இதே தான் பண்ணிகிட்டு இருப்போம்.
துண்ணூறு போடுவோம், நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். ஆ
இன்றைக்கி கிராமத்தில் பூரா இதான் நடந்துகிட்ருக்கு.
ஆமாம்.
காலங்காலமாக இது இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. இதையும் தாண்டி நம்ம வசிக்கிற வீடு தான் அப்படின்னு சொல்லி இன்றைய காலகட்டத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வு வந்திருக்கு.
ஸோ நம்ம இருக்கிற இடம் தான்.
ஆமாம், இருக்கிற இடம், இருக்கிற வீடு தவறாக இருந்தாலும் கூட குழந்தைகளுக்கு வந்து தொடர்ந்து மருத்துவ செலவுகளை கொடுத்துட்டே இருக்கும், தீராத நோயை கொடுக்கும்.
ஓகே
அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையாங்கிறது அந்த வீட்டு அமைப்பை பொறுத்து நம்ம நூறு சதவீதம் கணிச்சு சொல்ல முடியும். அப்போது இந்த தீராத நோய்க்கு வந்து நம்ம வீடு மட்டும்தான் காரணமா, தந்தை வீடு மட்டும்தான் காரணமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். தாய் வீடும் காரணமா அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல இந்த சந்தேகம் இருக்குது.
சார், எந்த இப்போ நீங்கள் சொன்னதுலேயும் எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. நம்ம ஒரு இடத்துல இருக்கோம், பிள்ளைய வந்துட்டு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கணவர் வீட்டில் இருப்போம், மாமியார் வீட்டில் இருப்போம். இது மாமியார் வீட்டிலேருந்து அப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவோம். இதனாலே உடம்பு முடியாமல் வருமா சார்?
இன்றைக்கி எல்லாரும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. இப்போது தாய் வீடு தவறாக இருந்தாலும் கூட குழந்தைகளுக்கு தீராத நோயை கொடுக்கும். எல்லாருமே ஒரு பெண் வந்து திருமணம் முடித்து கணவன் வீட்டுக்கு வந்தோடனே அந்த தொப்புள் கொடி அறுந்துடுச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு பெண்ணுக்கு கணவன் வீடு எந்த அளவுக்கு முக்கியமோ அது போல தான் தாய் வீடும். அப்போது ஒரு தாய் வீட்டில் பாதிப்பு இருந்தாலும் கூட அந்த பெண்ணுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பாதிப்புகளை கொடுக்கும். இதுதான் நூறு சதவீதமான உண்மை. அப்போது இந்த பெண்ணுடைய தாய் வீடு சரியாக இருக்குதா இல்லையா அப்படின்னு இன்றைக்கி பெரும்பாலானவர்களுக்கு தெரியறதில்லை. அப்போது தாய் வீட்டில் தாய் தந்தையே இல்லை, தாய் வீடில் வந்து இப்போ அண்ணன் தம்பிகள் தான் வசிக்கிறாங்க, நான் வந்து கட்டி கொடுத்து கணவன் வீட்டுக்கு வந்துட்டேன், கட்டி கொடுத்தாவே பெண் வந்து மறு வீட்டுக்கு கணவன் வீட்டுக்கு வந்துட்டாலே அந்த வீட்டுக்கு இந்த நம்ம கணவன் வீட்டுக்குமான பந்தம் கிடையாதுன்னு சொல்லி எல்லாருமே நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. இப்போது ஒரு குழந்தைக்கு வந்து ஸ்டெம் செல் அப்படிங்கிற சொல்லி எடுக்கிறோம்.
ஆமாம், ஸ்டெம் செல்ஸ்.
எங்கேருந்து எடுக்கிறோம்? தொப்புள் கொடி தான். அப்போ தொப்புள் கொடி உறவு அப்படிங்கிறது வந்து தாய் வழி உறவும் தந்தை வழியோட உறவும் ரெண்டும் சேர்ந்தது தான் அந்த தொப்புள் கொடி உறவு.
ஆமாம்,
அப்போது நிறைய இடங்கள்ல இன்றைக்கி நிறைய வாஸ்து பார்க்க போகிற இடங்கள்ல இவங்க எங்கள் வீடெல்லாம் எந்த விதமான பாதிப்பும் இல்லை, ஆனால் என் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிம்பாங்க. அப்போது அவங்களுடைய தாய் வீட்டை போய் பார்த்தா தாய் வீடு பிரச்சனை இருந்தாலும் இந்த குழந்தைக்கு பாதிப்பை கொடுக்கும். அதனால தான் அந்த காலத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா, தாய்க்கு தலை குழந்தை, தந்தைக்கு தான் ரெண்டாவது குழந்தை.
தாய் இரண்டாவது குழந்தை. ஆமாம்.
இதில் முதல்ல பாதிக்கப்படுறது முதல் குழந்தை தான். ரெண்டாவது குழந்தை பெருசாக பாதிக்காது. தந்தை வீட்டில் பாதிப்பு இருந்துச்சுன்னா இரண்டாவது குழந்தைக்கு பாதிப்பு கொடுக்கும். முதல் குழந்தைக்கு வந்து தாய் வீட்டில் தவறு இருந்தால் தான் பா வாஸ்து தவறு இருந்துச்சுன்னா தான் பாதிப்பு கொடுக்கும். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈரோடு மாவட்டத்தில் ஒரு வீடு வாஸ்து பார்க்க போயிருந்தோம். அந்த பெண்ணுக்கு வந்து தீராத நோய், தீராத நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் ஃபுல்லாமே வந்து சோரியாசிஸ் அந்த மாதிரி ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களும் பார்க்காத மருத்துவமனைகள் இல்லை, போகாத கோயில்கள் இல்லை, பார்க்காத மந்திரவாதிகளும் இல்லை. எல்லாத்தையுமே பார்த்து அவங்களால முடியல. கடைசி கட்டம் முயற்சி செய்து பார்க்கலாம் அப்படின்னு தான் எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. போய் பார்த்தா அந்த வீட்டில் பெருசாக எந்த பாதிப்புமே இல்லை. அப்புறம் அவங்ககிட்ட உட்காந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். சரி உங்கள் வீட்டை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டை கேட்டால் அவங்க வீட்டில் அக்னி மூலையில் செப்டி டேங்க்கு, வாயு மூலையில் தண்ணீர் தொட்டி கீழ்நிலை, தவறான அமைப்பு. அப்போது இவங்களுக்கு அவங்க வீட்டில் இருக்கிற பாதிப்புகள் தான் அந்த பெண்ணுக்கு வந்து பாதிப்பை கொடுக்குது.
ம் ம்
கணவன் வீட்டில் பாதிப்புகளே இல்லை. அப்போது இவங்க வந்து இதையவே பார்க்க, இந்த வீடை வாஸ்து பார்க்குறவங்கள கூப்பிட்டு பார்க்க, ஹாஸ்பிட்டல் போக, இந்த வீட்டையவே ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போது நமக்கு ஃபஸ்ட்டு எங்கே பாதிப்பு இருக்குது, எதுனால நோய் வந்து நம்மளை தாக்குச்சு, எந்த விதமான நோய்களால் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு நம்ம முழுமையான ஆய்வு செய்து தாய் வீடு கணவன் வீடு ரெண்டையுமே வாஸ்து முறைப்படி அமைச்சாங்கன்னா எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் நூறு சதவீதம் தீர்வு கிடைக்கும். இது நாங்கள் நிறைய இடத்துல சரி பண்ணி கொடுத்து அவங்க இன்றைக்கி நிம்மதியாக இருக்காங்க.
சரி சார், இதுலேயே நான் ஒரு கேள்வி கேட்குறேன் சார்.
ம்.
இப்போ ஒரு ஒரு தம்பதியர்னு வச்சுக்கலாம்.
ம்.
அந்த தம்பதியருக்கு குழந்தைங்க குழந்தைங்க இருப்பாங்க.
ம்.
ஸோ அதில் பார்த்தா சில பேர் வீட்டில் பார்த்தா ஆண் வாரிசு தங்காது.
ம்.
ஆண் வாரிசு கொஞ்சம் நல்லா இருப்பாங்க, வளருவாங்க, காலேஜ் கூட போவாங்க.
ம். ம்.
சில பேர் சின்ன பிறந்தவொடனே இறந்து போயிடுவாங்க.
ம்.
காலேஜ் நல்லா வந்துருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அந்த பையன் நல்லா இருந்தான் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதுக்கும் நீங்கள் சொன்ன சில விஷயங்கள், தாய் வீடு தந்தை வீடுன்னு சில விஷயங்கள், அதுக்கும் சம்பந்தம் இருக்கா சார்?
ம். ம். நூறு சதவீதம் பாதிப்பு இருக்குது. இதை வந்து சமீபத்தில் நம்ம திருப்பத்தூர் அங்கே ஒரு இடத்துல நம்ம வாஸ்து பார்க்க போயிருந்த இடத்துல இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. நாங்கள் வந்து பையன் வீட்டுக்கு தான் போயிருக்கிறோம். பையன் வீடு கிழக்கு திசை பார்த்த வீடு. கிழக்கு ஜன்னல் இருக்குது, வடக்கு ஜன்னல் இருக்குது, ஈசானிய பகுதி ரொம்ப கிளியராக இருக்குது. அதே போல் தென்மேற்கு தான் படுக்கை அறை, தென்கிழக்கு சமையல் அறை, வடமேற்கில் வாயுமழை தான் கழிவறை, செப்டி டேங்க் எல்லாமே கொடுத்து ரொம்ப அருமையாக கட்டியிருந்தாங்க. ஆனால் அந்த பையன் பிறந்து அஞ்சு வயசு வரைக்கும் நல்லா இருந்தவர் திடீர்னு காய்ச்சல் வந்து இறந்துடுறாப்புல. இவங்களும் அதுக்கப்புறம் குழந்தையே இல்லை. இவங்க நிறைய கோயிலுக்கு போனாங்க, நிறையா வாஸ்து நிபுணர்களையும் கூப்பிட்டு பார்த்துருக்காங்க. ஆனால் பார்த்தா அந்த வீடு எல்லாமே கிளியராக இருக்குது.
சரி,
அதுக்கப்புறமா இதே போல் தான் நாங்கள் மீண்டும் தாய் வழி வீடு பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தா டோட்டலாக தப்பு, எல்லாமே தப்பு.
எல்லாமே
இந்த பெண்ணுக்கு ஏற்கனவே
ஸோ அந்த வாரிசு இறந்து போகிறதுக்கு தாய் வழி வீட்டில் தவறு இருந்தனால்.
நிச்சயமாக இப்போது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு முறை குழந்தைகள் கரு உருவாகி அதுவும் வந்து கலைஞ்சிருச்சு.
ஓகே ஓகே சரி,
மூன்றாவது அந்த பையன் பிறந்திருக்காரு. மூன்றாவது இந்த பையனுமே அஞ்சு வருஷத்து வரைக்கும் நல்லா இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் இறந்துருக்காப்புல. அப்போது தாய்க்கு தலைமகனுங்கிறோம், அந்த அம்மாவுக்கு இந்த பையன் ஒரே பையன்தான், அந்த பையன்தான் பாதிக்கப்படுறாரு.
கண்டிப்பா
நம்ம தந்தை வீடை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்து எந்த பிரயோஜனம் கிடையாது. தந்தை வீடு அப்படிங்கிறது தந்தையுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். இந்த பையன் சின்ன பையனாக இருந்து ஒரு பதினைந்து வயது வருடங்கள் வரைக்கும் தந்தை வீடு தப்பாக இருந்தாலும் கூட பெருசாக பாதிக்காது.
சரி.
அந்த பதினைந்து வயதை கடந்து வாலிப வயதுக்கு வர்றப்ப தான் வீடு வாஸ்து தவறாக இருந்துச்சுன்னா ஒன்றும் சொன்னபடி கேட்க மாட்டார், இல்லை தேவையில்லாத செயல்களில் ஈடுபடுவார். அதே போல் வம்பு வழக்குகள் ஏற்பட்டு அதனால் வந்து கோர்ட்டு கேஸு வழக்குகள் ஏற்படும், தேவையில்லாத சேர்க்கைகளை கொடுக்கும்.
ம்
அது வந்து பதினைந்து வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் கொடுக்கும்.
ம்
அதற்கு முன்னாடி ஆண் குழந்தைகளுக்கு பாதிப்பு வருதுன்னா தாய் வழி வீடை கண்டிப்பாக பார்க்கணும். இப்போது தாய் வழி வீடு வந்து வடமேற்கு வாயுமூலை ரோடு குத்தலோ இல்லை ரோடு பார்வை இருந்துச்சுன்னா, தாய்க்கு முதல் குழந்தை ஆண் குழந்தையாக இருந்துச்சுன்னா அந்த பையன் நூறு சதவீதம் லவ் மேரேஜ் பண்ணுவார். அப்படி இல்லைன்னா வெளிநாடு வெளியூர் பயணப்படுவார். பூர்வீக சொத்துல இருக்க மாட்டார். பூர்வீக சொத்து வந்து விற்பனைக்கு போயிடும், கடனால் பாதிக்கப்படுவார். நம்ம வந்து தந்தை வழி வீடவே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. தாய் வழி வீடும் அவசியம் என்பதை உணர்ந்து பார்க்கணும்.
சார், இப்போ தாய் வழி வீட்டை நீங்கள் கவ கவனித்து பார்க்கணும்னு சொல்கிறீங்க.
ம்.
தாய் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் தலைப்பிள்ளையை பாதிக்கும்னு.
ம்.
இளைய பிள்ளையை இருந்தால் அப்பா வீட்டில் என்ன பாதிப்பு இருக்கோ அதை பாதிக்கும்.
ம்.
இப்போ சில பேருக்கு நிறைய குழந்தைங்க இருப்பாங்கல்ல சார், நாலாவது பிள்ளை இறந்து போச்சு, அஞ்சாவது பிள்ளை இறந்து போச்சு, ரெண்டு பிள்ளையா பிறந்துச்சு அதில் ஒன்று இறந்து போச்சு, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருதுல்ல, இதுக்கு என்ன காரணம்?
ம். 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 இப்போ ஒரு வீட்டோட கிழக்கு பகுதி அப்படிங்கிறது சூரியனுக்கானது, வடக்கு பகுதி அப்படிங்கிறது குபேரனுக்கானதுன்னு எடுக்கிறோம், தெற்கு யமனுக்கானது, அதே போல் மேற்கு அப்படிங்கிறது சந்திரனுக்கானதாக நம்ம வாஸ்துல எடுத்துக்கிறோம். அப்போது முதல் குழந்தைக்கு வடக்கு பகுதிக்கானது, இரண்டாவது குழந்தை கிழக்குக்கானது, மூன்றாவது குழந்தை தெற்கு பகுதிக்கானது, நான்காவது குழந்தை வீட்டின் மேற்கு திசைக்கானது, ஐந்தாவது குழந்தைன்னா திரும்ப வடக்கு பகுதிக்கானது.
சரி.
இப்படி தான் நம்ம கிளாக் வைஸில் நம்ம எடுக்கணும். இதில் எந்த குழந்தை பாதிக்கப்படுதுன்னு பார்க்கணும். இப்போ முதல் குழந்தை அப்படின்னா வடக்கு பகுதி வாஸ்து தவறாக இருந்தால் நிச்சயம் பாதிக்கப்படும். இதே இரண்டாவது குழந்தையாக இருந்து பொருளாதார ரீதியாகவோ இல்லை திருமணத்தில் கணவன் மனைவிக்கு பிரச்சனையோ இல்லை அவங்களுடைய குழந்தைகளுக்கு பாதிப்புகளோ இல்லைன்னா நிரந்தரமான வருமானமோ இல்லாமல் இருந்தாங்கன்னா அது கிழக்கு பகுதியை பார்க்கணும். இதே மூன்றாவது குழந்தை அப்படின்னா தெற்கு பகுதியை பார்க்கணும். இப்படி தான் நம்ம பிரித்து பார்க்கணும். அப்போது அதில் எந்த குழந்தை பாதிக்கப்பட்டிருக்குது, எந்த குழந்தை இறந்துருக்குன்னு பார்த்துட்டு அந்த பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பகுதியில் பாதிப்பு இருக்கும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.